அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இன்றைக்கு செல்வி அகிலாவுடைய திருமணத்தினை முன்னிட்டு இந்த அருமையான நிகழ்ச்சியை வச்சிருக்காங்க. முதலிலே செல்வி அகிலா எல்லா வளமும் பெற்று நலத்தோடு நல்ல குடும்ப வாழ்க்கை அமைந்து மிகச் சிறப்பாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அடுத்து இந்த இதுல மிகுந்த ஈடுபாட்டோடு இருக்கிற அண்ணனையும் ஆட்சியையும் வணங்குற எடுத்துக்கிடுச்சா. அடுத்து இந்த நிகழ்ச்சியில அன்போட கலந்துகிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் பேசாம இருக்க பிளீஸ். ஆச்சு. இந்த நிகழ்ச்சியில மிகுந்த அன்போடும் பரிவோடும் கலந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வணங்குறேன். இந்த நிகழ்ச்சியை அவங்க ரொம்ப வேண்டி விரும்பி இதை அமைச்சிருக்காங்க. இதை மிகுந்த ஈடுபாட்டோடு இதை நடத்தி தந்திருக்கிற எனது அருமை மாப்பிள்ளை திருமிகு வெங்கடாச்சலம் அவர்களுக்கும், எனது அன்பு மகள் திருமிகு ராமலட்சுமி அவர்களுக்கும், அவர்களோடு கூட இருக்கிற நமது சாலா சிவானந்தா, நமது பாரதி மற்றும் ஏனைய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பாராட்ட என் சார்பாகவும் என்னுடைய துணைவியார் திருமிகு அன்னபூரணி ஆட்சி சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஏதாவது ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விவேக சிந்தாமணி பாட்டு இருக்கு. அந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னா, நற்குணம் உடைய வேந்தை, அதாவது இங்கேயே சொர்க்கத்தை பார்க்கலாமா, இங்கேயே நம்ம சொர்க்கத்தை அமைச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு இங்கேயே சொர்க்கத்தை பார்க்கலாமா. நற்குணம் உடைய வேந்தை நயந்து சேவித்தல் ஒன்றா. அவர் அப்ப சொன்னது, இன்னைக்கு கஸ்டமர் is the பாஸ்ங்கிறான். அவரோடையெல்லாம் இணக்கமா இருந்தா, யாரெல்லாம் இன்னைக்கு வீட்டில் கணவன் பாசா மனைவி பாசான்னு எனக்கு தெரியல, இணக்கமா இருந்தா அது நல்லா அமையுமா. நற்குணம் உடைய வேந்தை நயந்து சேவித்தல் ஒன்றா, அது சொர்க்கமா. இன்னொன்னு, அதான் பொற்பொரு மகளிரோடு பொருந்தியே வாழ்தல் ஒன்றா. மனைவியோ கணவரோ பொருந்தி வாழணுமா. நம்ம பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொள்ளுகிற அந்த அறிவுரை, அந்த பொருந்தி வாழணுமா. வாழ்ந்தா அது ஒரு சொர்க்கமா. மூன்றாவது அவங்க சொல்றாரு, பற்பலரோடு நல் நூல் பகர்ந்து வாசித்தல் ஒன்றா. அதாவது எல்லாரோடையும் சேர்ந்து நல்ல நூலை பகர்ந்து வாசித்தல் ஒன்றா. சொற்பெரும் மூன்றும் இம்மையில் சொர்க்கம் தானே அந்த பாட்டு. இப்ப இவங்க இதை அமைச்சிருக்காங்கிற, அதாவது நற்குணமுடைய வேந்து அமைஞ்சாலும் அமையாம போகலாம், பொற்குட பொற்புடை மகளிர் அமைஞ்சாலும் அமையாமையும் போகலாம். ஆனால் இது மாதிரி ஒரு சத் சங்கம்னு சொல்றோம்ல, இது நம்ம அமைச்சுக்கிறது. இவங்க அவங்க விரும்பி இதை அமைச்சிருக்காங்க. வள்ளிக்கண்ணு ஆட்சியும் சுப்பிரமணியன் செட்டியார் அவர்களும் இதை விரும்பி அவங்க தகப்பனாருடைய அந்த விருப்பத்துக்காக அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இது அமைச்சுக்கிறது நம்ம சொர்க்கத்தையே நம்மளே உருவாக்கிக்கிறதா. அது மாதிரி குடும்பத்திலையும் சொர்க்கத்தை நம்மளே உருவாக்கிக்கணும். இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை நல்ல நூலா, நம்ம திருப்புகழுக்கு மேலே சிறந்த நூல் இல்லை, சுப்பிரமணிய சாமிக்கு மேலே சிறந்த தெய்வம் இல்லைம்பாங்க. அவர் எப்படி ஒரே ஒரு பாட்டு, ஏறுமையில் ஏறி விளை அடுமுகம் ஒன்று. அவர் எப்படி இருக்காராம், மயில் மேல ஒரு மகிழ்ச்சியோடு இருக்காராம். மற்ற தெய்வங்கள் எல்லாம் மனைவியோட எல்லாம் இருக்கிறது இல்லை. நம்ம சிவபெருமான் தான் என்ன பண்றாராம், வேயூரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி, வீணை, அதுவும் நல்ல வீணை, மிக நல்ல வீணையை வாசிச்சுக்கிட்டு இருக்காராம். அப்ப எவ்வளவு மகிழ்ச்சியா இருப்பாரு. அவர் எப்படி இருக்காராம், வேயூரு தோழி பங்கனா, மூங்கில் போன்ற தோள்கள் தோள்களை உடைய மனைவியோட சேர்ந்து இருக்காராம். அவரு எப் எதுக்காக அதை விட விடத்து சாப்பிட்டாராம், எல்லாருடைய பக்தர்களுடைய அடியார்களுடைய வினையை தீர்க்கிறதுக்காக அதை சாப்பிட்டாராம். அப்ப வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி அவர் இருக்கார். அவர் மகன் எப்படி இருக்காராம், ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, அது ஒண்ணு. ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றா. மொழி ஞான மொழி ஈசருடன்.
அப்ப தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. நாங்க தந்தைக்கே பிள்ளை சொல்றதுதான். அப்ப அது ஒரு விளையாட்டு, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாட்டு. அது மாதிரி ஒரு தந்தை தாய் பேடக்கூடிய முருகன் அதுல வருதான். ஒன்று அவர் மகிழ்ந்து இருக்காரு, இன்னொன்று ஈஸ்வரோட ஞானமொழி பேசுறாரு, மூணாவது கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் என்றார். இப்ப என்ன சொல்றாங்க, கூறுறதை கேட்கணுமா, பெரிய விஷயம் லிசனிங் பவருங்கிறாங்க. யாரும் நான் சொல்றதை கேட்கறது இல்லை. இப்போ பிள்ளை இல்லை வீட்டிலலாம் என்ன பிள்ளை நான் சொல்றதை கேட்கறது இல்லை, ஒவ்வொருத்தரும் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்றாரா, கூறுமடியார்கள் வினை நம்ம போய் அவர்கிட்ட சொன்னா அவர் கேட்பாரா, கேட்டு அதுக்கு தீர்வு சொல்லுவார். வினை தீர்க்கும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் ஒன்று முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, சூரரை மாறுபட்டு சூரரை வதைத்த முகம் ஒன்று. இன்னைக்கு சூரரை யாரு? நமக்கு நேர சூரர் யாரு? நம்மளுக்குள்ளே உள்ள கோபம் வருது, ஏதாவது சொன்னாங்கன்னா எரிச்சல் வருது, அதுவே நமக்கு ஒரு எதிரியா இருக்கு. அந்த எதிரிகளெல்லாம் முருகனை கும்பிட்டா நமக்கு மன அமைதி வந்து இந்த மாறுபட்டு சூரரை அவர் மறை எடுக்கிறாரு. நமக்கு என்னென்ன ஒரு பொறாமை, கோபம், எரிச்சல் இதுகளுக்கெல்லாம் மாற்றாக அவர் அமைவாரா, நம்ம கவலை தீருமா? இவ்வளவு அவர் பண்றாரு. அந்த பாட்டு கடைசி வரி இருந்து எருமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, அப்புறம் ஈஸ்வருடன் ஞானமொழி பேசும் ஒன்று, கூர்மடியார்கள் தீர்க்கும் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த ஒன்று, அப்ப வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று. நான் சொன்னேன், அதாவது வள்ளி தெய்வானைங்கிறது ரெண்டு ரெண்டு பிள்ளை, ரெண்டு பொண்ணு இல்லையா? அது அது ஞான சக்தியா. முருகன்கிறவர் ஞான சக்தியா, அறிவா, ஞான சக்தியா, நமக்கு வேண்டிய கோலம். அதை அடைகிற அடைகிறதுக்கு அடைகிறதுக்கு ஆழ்ந்த விருப்பம் இருக்கணுமா, இச்சா சக்தி இருக்கணுமா. அது வள்ளியா. சரி, விரும்பி விரும்பிட்டு உட்கார்ந்து இருக்கப்படாதா, கிரியா சக்தி இருக்கணுமா. வெற்றிக்கு அடிப்ப அடிப்ப அடிப்பட்டு தனிதாங்க. வெற்றிக்கு அடி கொஞ்சமா கொடுங்க. வெற்றிக்கு அடிப்படை அதை பற்றிய சிந்தனை, அதற்கு ஏற்ற உழைப்புங்கிறாங்க. அப்ப முருகன்கிறதெல்லாம் ஒரு குறியீடா. அது எதை சொல்லுதான், நம்ம எதையும் அடையணும்னா அதை பற்றிய ஆழ்ந்த விருப்பம் இருக்கணும், பேஷன், இச்சாசக்தி, அதற்கு ஏற்ற செயல்பாடு இருக்கணுமா, கிரியாசக்தி. அப்ப வள்ளியும் தெய்வானையும் இது ரெண்டையும் குறிக்கிற குறியீடுங்கிறாங்க. முருகனை அடையணும்னா ஆழ்ந்த விருப்பமும், ஆட்சி சொன்னாங்க வள்ளிக்கண்ணு ஆட்சி, அவங்க இவ்வளவு விருப்பத்தோடு இதை வச்சிருக்காங்க. ஆழ்ந்த விருப்பமும் அதற்கேற்ற அன்பும் அதற்கேற்ற செயலும் இருக்கணுமா. அந்த விருப்பத்தோட அன்னைய இருக்கல, இந்த நிகழ்ச்சியையும் நடத்துறாங்க. அப்ப அவ்வளவு இருந்தா நிச்சயமா அதை அடையலாமா. அது நம்மளுடைய எல்லாமே அண்ணாமலையாருங்கிறது ஒரு குறியீடுங்கிறாங்க, பேரண்டம் அப்படிங்கிற ஒரு குறியீடுங்கிறாங்க. அப்ப முருகனுடைய அமைப்பே நமக்கு வாழ்க்கையை சொல்லித் தருதுங்கிற. அப்ப இந்த மாதிரி அருமையான ஒரு நிகழ்ச்சியில ஒரு அறிவார்ந்த நண்பர்களிடையே ஒரு மிகச்சிறந்த அருணகிரிநாதருடைய நூ சொல்ல என்னுடைய மாப்பிள்ளை, மகள் மற்றும் இனிய உறவினர்கள் அனைவரும் இருந்து இந்த இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக நடத்தி இருக்கிற இந்த நமது வள்ளிக்கண்ணாட்சிக்கும் சுப்பிரமணியம் செட்டியார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து வாழ்த்து தெரிவித்து, அகிலா நல்ல அருமையான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நம் அனைவர் சார்பிலும் வாழ்த்தி, எனக்கு ஒரு ஓரிரு விஷயங்கள் சொல்ல கொடுத்த ஒரு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து இதை நிறைவு செய்கிறேன். என்னுடைய யூடியூப் வினைதீர்த்தான் இருக்கு, சோனா வினைதீர்த்தான், எஸ் வினைதீர்த்தான் இருக்கு. அதில் கிட்டத்தட்ட நானூறு பேச்சு இருக்கு. முருகனை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். இதை தவிர நிறைய ஸ்கூல் காலேஜஸில் செல்ஃப் டெவலப்மெண்ட்டு கிளாஸஸ் எடுக்கிறேன், அதெல்லாம் அதில் இருக்குது. அது தவிரவும் அந்த ஆங்கில புத்தகங்களை தமிழில் சொல்கிறேன், அதுவும் இருக்குது. எஸ் வினைதீர்த்தான், மறந்துட மாட்டீங்களே, வினைதீர்த்தான்னு போட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும், பாருங்க. மீண்டும் நன்றியை தெரிவித்து, மீண்டும் வாழ்த்தை தெரிவித்து, மிகச்சிறப்பாக இதை நடத்தி தந்த எனது மாப்பிள்ளை, மகள் சாலா மற்றும் பாரதி மற்றும் அனைவருக்கும் பாராட்டையும் வாழ்த்தையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.